ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராத்திரிக்குள்ள சாப்பாடு வேலை நடக்குது சரியா. நான் வந்து கனவா மீனை ஒன்றுமே செய்யலை. ஏன் தெரியுமா? எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க ஒரு கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லியிருந்தாங்க, கணவாயை வந்து மிக்ஸியில் போட்டு ஒரு திரு திருன்னு ஒரு அரை அரைச்சி முட்டை பொரியல் மாதிரி கூட்டு வச்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வாங்கினேன். நாளைக்கு அதை செஞ்சு பார்ப்பேன். அதனால ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன் சரியா. இப்போ வந்து அந்த மாமியார் பாறையை வெட்டினேன்னா அது அதில் கறி வச்சுருக்கேன். நிறைய பேர் நல்லெண்ணெயில் தாளித்து நல்லெண்ணெயில் வச்சா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. சரி, இந்த நல்லெண்ணெயில் தான் வச்சுருக்கேன் சரி. அதுக்கப்புறம் எப்பவும் போல் வெறுங்கறி அது சோத்தில் ஊற்றுனா தான் நமக்கு ஒரு திருப்தி வரும் பார்த்துருங்க. அப்புறம் இந்த கருப்பு வாவல் மீன் நாலெண்ணம் வாங்கினேன்ல, ரெண்டெண்ணம் மட்டும் தான் பொரிச்சிருக்கேன். ரெண்டை ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டு, ஏன் தெரியுமா, திடீர்னு நமக்கு ராத்திரி ஏதாவது தின்னணும்னு தோணுச்சுன்னா எடுத்து பொரிச்சுக்கிடலாம், இல்லை நாளைக்கு வட்டைக்கு பிள்ளைகளுக்கு பொரிக்கலாம், இல்லைன்னா நமக்கே பொரிச்சு தின்னலாம். இப்படி நிறைய விஷயங்கள் வரும் பார்த்தீங்களா. அதுக்காண்டி ரெண்டெண்ணத்தை முடிஞ்சாக்கிறத மசாலா தடை வச்சிருக்கேன். இனி எல்லாருக்கும் தட்டையும் எடுத்து 4 தட்டு தான் சோறு போட வச்சிருக்கேன். ஏன்னா ஸ்டாருக்கு வந்து அள்ளி கொடுக்கணும். அவள் இந்த இதில் என்ன போட்டு வேண்டாம்னு சொன்னதுனால அவளுக்கு தனியாக தான். நாங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு அவளுக்கு பொறுமையாக அள்ளி கொடுத்தா தான் இன்னைக்கு ஃபுல்லாக அள்ளி கொடுத்து சாப்பிட வைக்க முடியும். அதான் பார்த்துருங்க.